ஓம் அமிர்தேஸ்வர நமக, நமசிவாய. குருவே சரணம், திருவடி சரணம். நம்ம வந்து நான் அம்மாவை போய் தரிசனம் பண்ணும்போது கேரளா போயிருந்தேன். அடிக்கடி கேரளா போவேன். ஒரு அனுபவ பதிவு தான். அமிர்தம்மா போய் தரிசனம் பண்ண போகும்போது மாத்ருவாணி புக்கு பதிவு பண்ணுறேன். மாதம் மாதம் வீட்டுக்கு வரும். மாத்ருவாணி புக்கு மாதம் மாதம் வீட்டுக்கு வரும். அப்போ பதிவு பண்ணுறேன். பதிவு பண்ணும்போது அதோட பேமெண்ட் வந்து வருஷத்துக்கானது 120 ரூபா. நான் 200 ரூபா பேமெண்ட் கொடுக்குறேன். அப்போ எக்ஸ்ட்ரா அவங்க வந்து எக்ஸ்ட்ரா அந்த 200 ரூபாய்க்கு மேலே அவங்க 120 ரூபா போக மீதி 80 ரூபா தான் கொடுக்கணும். அவங்க எக்ஸ்ட்ரா 120 ரூபா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. நான் உடனே பண்ணிட்டு அந்த அம்மாட்ட, அம்மா இது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்குமா, எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் 80 அம்மா சொல்லி ரிட்டன் நான் கொடுக்குறேன். அம்மா பார்க்கும்போது தர்ஷனம் அன்னைக்கு தர்ஷனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு மாத்திரை புக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. மீதி அமௌண்ட் எக்ஸ்ட்ரா நான் இல்லாமல் எனக்கு இந்த இவ்வளோதான் மீதி அமௌண்ட் இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் வயசாக இருக்கும், கை இப்படி நீ விட்டு, அம்மா வெள்ளிக்கிழமை வந்து ஸ்விம்மிங் பூலில் தியானத்துக்கு வருவாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு 10-11 மணி கூட தியானத்தில் இருப்பாங்க, நீங்கள் தியானத்தில் கலந்துக்கலாம்ப்பா அப்படின்னாங்க. எனக்கு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் நான் போய் வெள்ளிக்கிழமை கரெக்டாக டைம் போய் நைட்டு ஸ்விம்மிங் பூலில் தியானத்தில் இருக்காங்க. தியானம் பண்ணுறாங்க, நானும் தியானத்தில் இருக்கேன். அப்போ அவங்க பார்க்குற பார்வை எல்லாமே காளியோட பார்வை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்புறம் தியானம் பண்ணி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல் அம்மாவோடய பஜனை பாடும்போது அது உள்ளே இறங்கி குளிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்த தியானத்துக்கு போக முடிஞ்சுது. ஏன் இந்த விஷயம் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிறக்காண்டு சில விஷயம் செய்யும் போது, பிறக்காண்டு வாழும்போது தெய்வங்கள் குருமார்கள் நம்மளுக்கு வழித்துணையாக இருந்து நல்லது பண்ணி கொடுப்பாங்க. குருவே சரணம், திருவடி சரணம்.